இன்றைக்கு மனக்குழப்பம் ஏற்படுறதுல பெரிய ஒரு பங்கு எதுக்கு இருக்குதுன்னு சொன்னா வீணான சந்தேகங்கள் ஏற்படுறது எங்கட உள்ளத்துல. நான் ஆரம்பத்துல அகீதா இபாதத்தை பத்தி சொன்னேன். ரெண்டாவது எங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பத்தி நாங்க புரிஞ்சு கொள்ளணும். மூன்றாவது எங்களுடைய எண்ணம் சிந்தனைகளோட நாங்களா கொண்டு போய்த்து எங்கட உள்ளத்தை மனசை குழப்பத்துக்கு ஆளாக்குறது. அதுல மிக முக்கியமானது சந்தேகம். சந்தேகம்டா ஒன்று குடும்ப உறவுகள்ல மனைவியை பற்றி, மனைவி கணவனை பத்தி, வாப்பா பிள்ளைகளை பத்தி, அதே மாதிரி தாய் தந்தை பிள்ளைகளை பற்றி, இப்படி இந்த வீணான சந்தேகங்கள் உங்களை நிம்மதியா இருக்க கூடாது. வீணான வீணான சந்தேகங்கள், அதாவது யாரை பார்த்தாலும் சந்தேகம், அதாவது மனைவியை பார்த்தாலும் சந்தேகம், வீணா, அதாவது உண்மையான நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் வேறு, எதற்கெடுத்தாலும் சந்தேகப்படுறீங்களா இருந்தா சந்தேகமுள்ள உள்ளம், பிறரை பற்றி சந்தேகம் கொள்ளுகிற உள்ளம் அது குழப்பத்தில் தான் இருக்கும். நாங்க வேறவங்களை பத்தி சிந்திப்போம், வேறவங்களை பத்தி நாங்க சந்தேகிப்போம், எங்களோட உள்ளம் நிம்மதியா இருக்காது. அதை நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. யாரை பார்த்தாலும் சந்தேகம். அவர் இங்க ஏன் இங்க போனாரு, ஏன் இந்த டைம்ல அங்க போனாரு, ஏன் அவரை சந்திச்சாரு, ஏன் அவரோட பேசினாரு, ஏன் இவரோட பேசினாரு, எல்லாம் சந்தேகம், குழப்பம். சும்மா அவரா அவரை பத்தி என்ன செய்யறது, கற்பனை பண்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, யாரை பற்றியும் சந்தேகம் கொள்ளாத உள்ளம் இருக்குமாக இருந்தால் அது நிம்மதியான உள்ளமாக இருக்கும். நாங்க இந்த ஒரு நிலை எங்கிட்ட இருக்குமாக இருந்தால் அதை மாற்றிக்கொள்ள. நாங்க நினைக்கிறோம் நாங்க சந்தேகம் கொள்றதுனால நாங்க சந்தேகம் கொள்றதுனால எங்களுக்கு என்ன நடக்க போகுது. நீங்க சந்தேகம் கொள்றதுனால பிறருக்கு ஒண்ணும் நடக்காது, உங்களுக்கு தான் நடக்கும். அது நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. நாங்க ஒருத்தரை பத்தி அதிகமா சந்தேகப்படுறது, எப்ப பார்த்தாலுமே சந்தேகம் அதிகமாக, கணவன் மனைவி பத்தி, மனைவி கணவனை பத்தி வீணான சந்தேகங்கள் இருக்கவே கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, பரஸ்பரம் நம்பிக்கை, புரிந்துணர்வு, ஒத்துழைப்பு இதெல்லாம் இருக்கணும். அதற்காக வேண்டி எப்பொழுதுமே எதை பார்த்தாலும் சந்தேக கண்ணோடு பார்க்கிறது, சின்ன சின்ன விடயங்களையும் சந்தேக கண்ணோடு பார்க்கிறது. அந்த சந்தேக கண்ணோடு பார்க்கிற நிலையில் ஒரு மனிதன் இருந்தால் அடுத்து அவன் அதை பரப்ப ஆரம்பிப்பான். ரெண்டு பேரோட அதை வச்சுட்டு இருக்க முடியாது. பார்த்துட்டாரு, அதை பத்தி யோசிக்கிறாரு, அதை பத்தி திரும்ப திரும்ப சிந்தனையில கொண்டு வராரு, அடுத்தவர்கிட்ட சொல்ல முயற்சிப்பார், ரெண்டு பேர்கிட்ட சொல்லுவார், மூணு பேர்கிட்ட சொல்லுவார். அது பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அந்த பிரச்சனைகள் இவருடைய உள்ளத்தை நிம்மதியாக இருக்க கூடாது. வீணான குழப்பத்தை அவரே தேடிக்கொள்வார். ஷைத்தான் மனிதன உள்ளத்துல சந்தேகத்தை உண்டாக்குறான், அவனை பத்தி உள்ள குறைபாடுகளை, வீணான குழப்பங்களை உண்டாக்குறான். இப்ப ஷைத்தான் செய்யற வேலையை நாங்க செஞ்சா, ஷைத்தான் மனிதனை வழிகெடுக்கிறதுக்கு உள்ளத்துல சந்தேகத்தை உண்டாக்குறான். இப்ப ஷைத்தான் இல்லாம நாங்களே இன்னொரு ஆளை பத்தி சந்தேகம் கொள்றோம்டா. சந்தேகம் என்பது பெரிய நோய், மனநோய். அது என்ன செய்யும்டா, நீங்க சந்தேகப்பட பட பட உங்களை வந்து நிம்மதியா இருக்க விடாது, உங்களை குழப்பத்துல வச்சிருக்கும். அப்ப எனவே நாங்க யாரா இருந்தாலும் உண்மையிலே இவர் செய்யறது பிழைன்னு தெரிஞ்சாலும் நாங்க அவரை பத்தி வெளியில சொல்றதுக்கு எங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது.